வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொருட் கருணையினாலே குருவின் திருவடி பணிந்து இன்று புதன்கிழமை நன்னாளில் அஸ்வினி நட்சத்திரம், கேதுவுடைய நட்சத்திரம், சமநோக்கு நட்சத்திரம், சரஸ்வதி தேவியின் நட்சத்திரம், இரு குதிரைகளை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். ஒரு குதிரை உலகாயுத ஆசையையும் ஒரு குதிரை என்பது நமக்கு ஞானத்தையும் தரக்கூடிய தன்மைகள் கொண்டது. சூரியனின் புத்திரர், சூரியனுக்கும் சஞ்சனாதேவிக்கும் பிறந்த அந்த இரு குதிரைகளாக இருக்கக்கூடியவர்கள் அஸ்வினி தேவர்கள். வேகத்தை குறிக்கக்கூடியது, விவேகத்தை குறிக்கக்கூடியது. ஹயக்ரீவன் என்று சொன்னாலே அவனும் குதிரை முகம் கொண்ட ஒரு வடிவமாகிறான். இந்த அஸ்வினி நட்சத்திர நன்னாளிலே கேதுவின் நட்சத்திரம் என்று சொன்னால் ஒரு கிரகம் கேதுவின் நான்கு பாதங்களில் முதல் பாதத்தில் இருந்தால் அந்த கிரகம் நவாம்ச கட்டத்தில் மேஷத்திலேயே வந்துவிடும். எனவே வர்க்கோத்தமம் என்ற சிறப்பை பெறும். அதே ராசி கட்டத்தில் இரண்டாம் பாதத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்தால் அது ரிஷபத்தில் வரும். அதே கேதுவுடைய நட்சத்திரம் அஸ்வினி என்பதிலே மூன்றாம் பாதத்தில் இருந்தால் மிதுனத்திலும், நான்காம் பாதத்திலே அதே கேதுவுடைய தன்மையில் இருக்கக்கூடியதிலே இருந்துவிட்டால் கடகத்திலும் ஒரு கிரகம் சென்று விடும். சரி, அப்போது நாம் இன்று அஸ்வினி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நன்னாளிலே புதன்கிழமையிலே பேசிக்கொண்டிருக்கிறோம். பிரியங்க கலிகாஷ்யாமம் ரூபேணாம் பிரதிமம் புதம் சௌமியம் சௌமியோ குணோபேதம் தம்புதம் பிரணமாம்யகம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். சிங்கத்தை வாகனமாக உடையவன், சிங்கமுகம் கொண்ட அந்த நாரசிம்மியின் அருளை பெற்றுத்தரக்கூடியவன் புதன். புதன் என்றாலே பச்சை நிறம், புதன் என்றாலே கலை திறன்மிக்க பேச்சாற்றல், புதன் என்று சொன்னாலே நளினம், புதன் என்று சொன்னால் அவன் இதுவாகவும் சொல்லுவார்கள், அவனை ஒரு திருநங்கை கிரகமாகவும் சொல்லுவார்கள். புதன் என்று சொன்னாலே அது ஒரு மாணவனை குறிக்கக்கூடியது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். கலியுகத்திலே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்பொழுது பொன் என்பது அரிதான பொருளாகிவிட்டது. மே மாசத்துக்கு பிறகு தங்கம் கண்ணா பின்னான்னு விலையேறும் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்படுகிறது ஜோதிட ரீதியாக. அப்போது அப்பேற்பட்ட பொன் என்பது குருவை குறிக்கக்கூடியது. கலியுகத்திலே நல்ல குரு இருந்தாலும் அதை கேட்கக்கூடிய மாணவர்கள் என்பவர்கள் அரிதாகி விடுவார்கள் என்பதனால்தான் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்கிறார்கள். புதன் என்று சொன்னாலே புதன்கிழமைக்கு நாம் பச்சை நிறத்தை அடையாளமாக சொல்கிறோம். பச்சை பசேல் என்று இருக்கிறார் என்றும் சொல்கிறோம். புதன் கிரகம் இரண்டு வீடுகளை ஆள்கிறது. ஒன்று மிதுனம், மற்றொன்று கன்னி. புதன் ஆளுமைக்குட்பட்ட நட்சத்திரமும் மூன்று உண்டு. ஆயில்யம், கேட்டை, ரேவதி. சரி, இன்று புதன்கிழமையிலே பேசிக்கொண்டிருக்கிறோம், உரையாடி கொண்டிருக்கிறோம். இப்போ இதில் வார சக்கரம் அப்படின்னு ஒரு கான்செப்டை இப்போ காலம் சென்ற ஜோதிடர் நளின் தேசாய் அவர்கள் சொல்லுவார்கள். மிகச்சிறந்த ஜோதிடர். அவர் சொல்லக்கூடிய ஒரு தத்துவம் கா வார சக்கரம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையான விஷயம் என்பார். அதுதான் மிக முக்கியமானது பிரச்சனைகளை தீர்ப்பதிலே என்பார்.
உதாரணமாக ஞாயிற்றுக்கிழமை என்று சொன்னால் அதன் தன்மை துருவத்தன்மை. துருவத்தன்மை என்றால் துருவன் என்ற ஒரு பாலகன் இருந்தான். அவன் நேரே பெருமாள்கிட்ட போகிறான். தன்னுடைய தவத்தினாலே தன் பதவியை அடைந்தான். துருவ நட்சத்திரம் என்ற ஒரு நிலையை எல்லாம் அடைந்து விட்டான். அப்போது ஞாயிற்றுக்கிழமைக்கு துருவத்தன்மை, ஸ்டெட்ஃபாஸ்ட், ஃபிக்ஸ்டு, ஒரு நிலையான ஒரு தன்மை கொண்டது அப்படின்னு. சந்திரன் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமைக்கு சரத்தன்மையுடையது. சரத்தன்மைனா அங்கங்கே சு சந்திரன் தேயும் வளரும் சென்று கொண்டிருக்கும், இதெல்லாம் சொல்லக்கூடியது. ஒரு பயணியைப் போல் அது சென்று கொண்டிருக்கக்கூடிய தன்மையை கொண்டது. மூன்றாவது என ஃப்ளூயிட் நேச்சர் அப்படின்வாங்க. சந்திரன் என்றாலே நீர் தன்மை வாய்ந்தது. அப்பொழுது செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் என்று சொன்னால் அதற்கு இருக்கக்கூடியது உக்கிரகத்தன்மை, சண்டை போடக்கூடிய ஒரு கோபம், வீரம், இதெல்லாம் தானே நம்ம முருகனோடைய செவ்வாய்க்கிழமையோடைய போர் வீரன், ஒரு மிடில் லெவல் ஆஃபீஸர், இதெல்லாம் காவல்துறை அதிகாரி, இவையெல்லாம் நாம் செவ்வாயுடன் அடைப்படு அடையாளப்படுத்தக்கூடியது. அப்போ உக்கிரகத்தன்மை என்போம். பூமியில் கூட ஒரு உக்கிரகத்தன்மை உண்டு. அவ்வப்போது பூகம்பம் வருகிறது, அவ்வப்போது இங்கிருந்து தான் நமக்கு வந்து எர்த்வேக்கு, வால்கனோ, எரிமலை எல்லாம் வருது. அப்போது இதிலே புதன் என்று சொல்லக்கூடியது மிஸ்ரத்தன்மை. மிஸ்ரத்தன்மைனா எந்த நிலைக்கும் ஏற்ற வகையிலே அடாப்ட் ஆகி கொள்ளக்கூடியது புதன் என்று சொல்லக்கூடியது. அப்போது மீண்டும் வருகிறோம். எப்படி சொல்லுவாங்க, ம அடுத்தது குரு. குருவிற்கு என்னென்னா ஒரு சாத்வீகம் உண்டு. குருனாலே அது ஒரு சாத்வீகத்தன்மையுடைய ஒரு தன்மையை கொண்டு விடும். அதே இதுக்கு வந்து வெள்ளிக்கிழமைக்கு மிருது தன்மைன்வாங்க. அது வந்து என்னென்னா ஒரு எல்லாத்தையும் ஒரு ஈஸ் கம்ஃபர்ட்டாக எடுத்துகிட்டு போகக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கக்கூடியது சுக்கிரன். கடகடன்னு ஒரு செயல்பாட்டை எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் அது சுக்கிரனின் தன்மை. சரி, மீண்டும் வருகிறோம் சனிக்கிழமை. சனிக்கிழமைக்கு தீஷ்ணா அப்படின்வாங்க. தீஷ்ணானா என்னென்னா அப்படி ஒரு ஸ்டர்ன் லுக்கு, அப்படி ஒரு ஒரு ஹார்ஷ் தன்மை, ஒரு ஸ்ட்ராங்னஸ் அதில் இருக்கும். அதில் டக்குன்னு இது பண்ணுறதுக்கு. இதெல்லாம் இந்த நாட்களின் தன்மைகள். சரி, வார சக்கரம் எதற்கு தெரிந்து கொள்ள வேண்டும்? நாம் பிறந்த நாளிலிருந்து ஏழாவது கிரகத்தை எந்த வார சக்கரத்தில் சுட்டி காட்டுகிறதோ, இது இப்படி தெரிஞ்சுக்கோங்களேன். இது வந்து நளின் தேசாய் தந்த ஒரு ஃபார்முலா. உதாரணமாக நீங்கள் ஞாயிறுன்னு எடுத்துக்கோங்க. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி, சனி. இந்த ஸ்கீம் ஆஃப் திங்ஸில் வந்து அவர் வந்து இதை சொல்லுவார். எப்படின்னா ராகுவையும் கேத்துவையும் சேர்த்துக்க சொல்லுவார் இந்த ஸ்கீம் ஆஃப் திங்ஸில். அப்போது நைன் பிளானட் நைன் வந்துடுது கரெக்டாக. உங்களுக்கு ரொம்ப ஈஸி தான். நீங்கள் என்று பிறந்தீர்களோ அன்றிலிருந்து ஏழாவதாக வரக்கூடியது அதற்குரிய வழிபாடு. உங்களுக்கு ஏதேனும் ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டால் அதற்குரிய இறைவனை வழிபட்டால் ஓரளவு சரியாகும். உதா அப்போது வாரச்சக்கரம் அப்படின்னு ஒன்றை சொல்வார். என்னென்னா வாரச்சக்கரம்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, அப்புறம் வந்து ராகு, கேது, மொத்தம் ஒன்பது. இதில் நீங்கள் பிறந்ததுலேருந்து ஏழாவதை கணக்கு போடணும். நீங்கள் பிறந்தது ஞாயிற்றுக்கிழமைன்னு வச்சுப்போமே, ஏழாவது சனிக்கிழமைன்னு வரும். அப்போது நீங்கள் பிறந்ததுலேருந்து ஏழாவதாக இருக்கக்கூடிய சனிக்கிழமையின் தேவதை என்ன அப்படின்னு பார்க்கணும். சனிக்கிழமையின் தேவதை காலபைரவரை சொல்லலாம், கிருஷ்ணரை சொல்லலாம், அல்லது கருப்பண்ணசாமியை சொல்லலாம். அது போன்ற தேவதை. உங்களுக்கு உங்கள் ஹெல்த் இஷ்யூ நீங்கள் பிறந்த நாள்லேருந்து ஏழாவது குரிய கிரகத்துக்கான தேவதையை வழிபட்டு விட்டால் சரியாகிவிடும் அல்லது ஓரளவு நலம் பெறும் என்றெல்லாம் அவரது நம்பிக்கை. அப்போது உதாரணமாக சொல்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை என்றால் சிவனை குறிக்கும், திங்கட்கிழமை என்றால் பார்வதியை குறிக்கும், செவ்வாய்க்கிழமை முருகனை குறிக்கும், புதன் என்பது பெருமாளை குறிக்கும், குரு என்று சொல்லக்கூடியது தட்சிணாமூர்த்தியை, தத்தாத்திரேயரை அல்லது குரு வடிவமாக இருக்கக்கூடியவர்களை குறிக்கும், வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமியை குறிக்கும், சனிக்கிழமை ஸ்ரீனிவாச பெருமாளை குறிக்கும், காலபைரவரை குறிக்கும், அப்போ காளியை குறிக்கும், கருப்பண்ணசாமியை குறிக்கும், ராகு என்றால் துர்க்கையை குறிக்கும், கேது என்றால் விநாயகனை குறிக்கும். அப்போ அவர் சொல்றது என்னன்னா, நீங்கள் உதாரணமாக சனிக்கிழமை ஒருவர் பிறந்திருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். சனி ஞா ஞா சனிக்கிழமை திருப்பியும் ராகு கேது வந்துடும். அதற்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கணும். அப்போ சனிக்கிழமை பிறந்தவருக்கு சனிக்கிழமை, ராகு, கேது, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை. அப்போ புதனுக்குரிய பெருமாளை வழிபட்டால் சனிக்கிழமையில் அவர்களுக்கு பிறந்தவர்களுக்கு அதோட பாதிப்பு ஓரளவு குறையும் என்பது அவருடைய கருத்து. இதில் மற்றொரு கருத்தும் இருக்கிறது. என்னன்னா, ஒரு கிழமையிலிருந்து, இதில் இந்த ராகு கேதுவை இப்ப எடுத்துக்கூடாது, ஒரு கிழமையிலிருந்து ஆறாவதாக வரக்கூடிய கிழமைக்குரிய கிரகம் அதனுடன் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகத்திலே அதை ஒரு ஸ்தம்பனம் என்பார். உதாரணமாக என்னன்னா, ஒருவர் சனிக்கிழமையிலே பிறந்திருக்கிறார். அப்போ சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் அப்படின்னும் போது இந்த வியாழக்கிழமை என்று சொல்லக்கூடிய தன்மை சனிக்கிழமையோடு சேரும் பொழுது நம்ம பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு நாம சொல்றோம். சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன். சரி, அப்போ திருப்பியும் அந்த கால்குலேஷனில் வருவோம். இதில் ஞாயிற்றுக்கிழமையோட சுக்கிரன் சேரும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய தன்மை அங்கே குறைந்துவிடும். ஞாயிற்றுக்கிழமைனா சூரியன், திங்கக்கிழமைனா சந்திரன், செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய், புதன்கிழமைனா புதன், நமக்கு தெரியும். அப்போது ஒரு கிழமையிலிருந்து ஆறாவது கிழமைக்குரியது அந்த கிரகத்துடன் சேர்ந்து விட்டால், கன்ஜங்ஷன் ஆகிவிட்டால் அந்த கிரகத்தின் வலிமை அந்த ஜாதகத்திலே குறைய வாய்ப்பு உண்டு என்பதும் அவரது மற்றொரு கருத்து. சிலர்லாம் வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கணும் சார் அப்படின்னு கேட்பாங்க. இந்த வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கணும், ஒரு சேவிங் கிரேஸ், எனக்கு நான் எக்ஸாம் எழுதியிருக்கேன், எனக்கு எப்படியோ அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணணும், இப்படியெல்லாம் ஒரு ஆசை இருக்குது எல்லாருக்கும். அதுக்கு அவர் சொல்லக்கூடிய தீர்வு, நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீர்களோ அதிலிருந்து ஐந்தாவதாக வரக்கூடியது, இதுக்கு ராகு கேத்துவை சேர்த்துக்கணும். நான் சொன்னது அந்த ஸ்தம்பனம் அப்படின்றத கால்குலேட் பண்ண மட்டும்தான் ராகு கே கேத்துவை சேர்த்துக்க கூடாது. மற்றபடி இந்த தெய்வ வழிபாடுகளுக்கு கணக்கு போடும்போது ராகுவையும் கேத்துவையும் சேர்த்து கொள்ள வேண்டும். அப்போ என்ன சொல்வார், அந்த கிரகத்திலிருந்து ஐந்தாவது கிரகத்துக்குரிய தேவதையை வழிபட்டு விட்டார். உதாரணமாக திங்கக்கிழமைன்னு வச்சுக்கோங்க, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. திங்கக்கிழமை பிறந்தீங்கன்னா வெள்ளிக்குரிய மகாலட்சுமி வழிபாட்டை செய்தால் உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கீங்கன்னா டக்குன்னு அது அமைஞ்சிரும். அதே போல் செவ் வெள்ளிக்கிழமைன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கீங்க, வெள்ளி, சனி, ராகு, கேது, திங்கள். திங்களுக்குரிய சிவபெருமா பார்வதியை மகா வழிபட்டால் டக்குன்னு கிடைக்கும் உங்களுக்கு அந்த வேலை. ஏன்னா திங்கட்கிழமைக்கு பார்வதி அவருடைய கணக்குப்படி. அப்போது பராசக்தி. நீங்கள் இந்த கால்குலேஷனில் உங்களுக்கு என்ன தேவை? இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு தேவையாக இருக்கலாம், ஒருவருக்கு அவருடைய ஆரோக்கியம் மேம்பட வேண்டும் என்றால் அவருடைய ஜென்ம க பிறந்த நாளுக்குரிய இதுலேருந்து ஏழாவது நாளை கால்குலேட் பண்ணும். வாரம் என்பது அக்னியின் சக்தியை சொல்லக்கூடியது. இப்போ நீங்கள் திங்கட்கிழமை பிறந்திருக்கீங்க அப்படின்னா சந்திரனுக்கு பேர் உங்கள் ஜாதகத்தில் வார ஈசன் அப்படின்னு பேர். அவர்தான் உங்கள் தந்தையின் நிலையையும் ஓரளவு குறிப்பிடுவார், உங்கள் வேலை வாய்ப்பின் தன்மையையும் குறிப்பிடுவார், உங்கள் ஆரோக்கியத்தின் நிலையையும் குறிப்பிடுவார் என்பது ஒரு கருத்து. அப்போது நீங்கள் பிறந்த கிழமை அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் பார்த்துருப்போம், திங்கக்கிழமைன்னா ஒரு லைட்டு ஒயிட்டு, செவ்வாய்க்கிழமைன்னா ஒரு ரெட் கலர், புதன்கிழமைன்னா ஒரு க்ரீன் கலர், அதே போல் வியாழன்னா ஒரு எல்லோ கலர், வெள்ளினா ஒரு பிங்க் கலர், அதே போல் சனிக்கிழமைன்னா ஒரு ப்ளூ கலர், இவருக்கு வந்து ஆரஞ்சு கலர், யார்? நம்ம லைட் ஆரஞ்சு சூரியனுக்கு. அதே போல் ராகுனா ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்னு, கேத்துனா ஒரு மல்டி கலர், இதெல்லாம் ஒரு அதோட அசோசியேட் பண்ணக்கூடிய கலர்ஸ். அப்போ இவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, அந்தந்த நாள் அதோடைய அக்னி தத்துவத்தின் சக்தியை கொண்டது. உதாரணமாக ஒருவர் சனிக்கிழமையில பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனிக்கிழமை சிம்மத்தோட வீட்டில் இருக்குது. பொதுவாக பார்த்தா சனிக்கிழமை சனீஸ்வரர் சிம்மத்தோட வீட்டில் இருந்தார்னா அது அவ்வளவு சிறப்பு கிடையாது.
ஏன்னா அது சூரியனுடைய வீடு. ஆனால் அது வார ஈசனாக இருப்பதால், வார ஈசனா அவர் பிறந்த நாளாக இருக்கிறதுனால நெருப்பு வீட்டில் இருப்பது அதுக்கு நன்மையை தரும். அதே சனிக்கிழமை பிறந்தவர் சனீஸ்வரர் நீர் வீட்டில் இருந்துட்டா, நீர் வீடுன்னு சொன்னால் கடகத்திலேயோ மீனத்திலேயோ அல்லது நமது விருட்சகத்திலேயோ இருந்துட்டா நெருப்புக்கும் நீருக்கும் அந்த எனர்ஜி அங்கே கான்ஃப்ளிக்ட் வருது இல்லையா, அது சரியாகாது. அதே ஒருவர் சனிக்கிழமையிலே பிறந்திருக்கிறார், ஆனால் அந்த சனீஸ்வரர் காற்று ராசியிலே அமர்ந்து விட்டார், மிதுனத்தில் உட்காந்துட்டார்னு வச்சுப்போம். நெருப்புக்கும் காற்றுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் இல்லையா, அதனால அவர் ஹெல்த் வைஸ் அது okay, health wise career wise கொஞ்சம் ஓகே அப்படின்வார். அப்போது நம்ம பிறந்த நாள் என்பது பிறந்த அந்த வார நாள் மிக மிக முக்கியம். அது எந்த வீட்டில் இருக்குன்னு பார்க்கணும். நம்ம பிறந்த வார நாள் நெருப்பு ராசியிலோ காற்று ராசியிலோ இது வந்து விட்டால் ஓகே. நெருப்பு ராசி காற்று ராசி திருப்பி ஒரு தடவை சொல்லிடுறேன். காற்று ராசி என்பது மிதுனம், துலாம், கும்பம். நெருப்பு ராசி என்பது சிம்மம், தனுசு, மேஷம். இதில் இருந்துட்டா அந்த பிறந்த நாளுக்குரியது ஓகே. ஒருவர் என்ன கிழமையில பிறந்தீங்கன்னு பாருங்க, அதுக்குரிய கிரகம் அந்த வீட்டில் இருந்தால் ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும்? அந்த தினத்துக்குரிய தேவதையை வழிபட்டு விட வேண்டும். நான் சொன்னதை போல திங்கட்கிழமை என்றால் பராசக்தியை, செவ்வாய்க்கிழமை என்றால் முருகனை, புதன் என்றால் பெருமாளை, வியாழன் என்று சொன்னால் குரு வடிவமானவர்களை, வெள்ளி என்று சொன்னால் மகாலட்சுமியை, சனீஸ்வரர் என்றால் காலபைரவனை, அல்லது சூரியன் என்றால் சிவனை, சூரியன் அது ஞாயிற்றுக்கிழமை என்றால் அது போன்ற வழிபாடுகளை செய்ய துவங்கிவிட்டால் பெரும் அளவு வாழ்க்கையிலே துன்பங்கள் குறையும் என்பது ஒரு வழிபாட்டு நெறிமுறை. மீண்டும் மாலை சந்திப்போம். சிவ.